இரண்டு மகன்களும் மும்பையில். தனி ஒரு பெண்ணாக கணவர் விஜயகாந்த் உயிரை காப்பாற்ற போராடிய பிரேமலதா. கடைசி நிமிடத்தில் நடந்த பரபரப்பு. என்னுடைய மனைவி எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் என்று பலமுறை பேட்டிகளில் விஜயகாந்த் பேசியுள்ளார். மேலும் அவர் மனைவி பற்றி பேசுகையில், எல்லோரும் கணவன்தான் கண்கண்ட தெய்வம் என்று சொல்வார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை எனக்கு மனைவிதான் எனக்கு கண்கண்ட தெய்வம். என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்து கொள்வது அவர்தான். நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் தொழில் ரீதியாகவும் மற்ற ரீதியாகவும் நஷ்டங்கள் வரும்போது கூட நான் கவலைப்படவில்லை. ஆனால் இவ்வளவு இழந்தும் பரவாயில்லை என்று சொல்லி தைரியமாக இருக்கிறார் என்றால் அதுதான் என் மனைவி. எல்லா சுக துக்கங்களிலும் பங்கு பெறுபவர். மனைவிதான் என்றைக்கும் பின்னாடி நிற்க முடியும் என விஜயகாந்த் அவருடைய மனைவி பிரேமலதாவை அவருடைய தாய்க்கு நிகராக போற்றி வந்தவர். அந்த அளவிற்கு விஜயகாந்த் அவருடைய மனைவியை தன்னுடைய தாய்க்கு நிகராக போற்றி வருகிறார் என்றால் அவருடைய மனைவி எந்த அளவுக்கு விஜயகாந்துக்கு உறுதுணையாக இருந்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலையில் விஜயகாந்த் உயிர் பிரியும் கடைசி நேரத்தில் நடந்த சில பரபரப்பு சம்பவங்கள் வெளியாகியுள்ளது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி விஜயகாந்தை வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக மியாட் மருத்துவமனைக்கு அவரது மனைவி பிரேமலதா அழைத்து செல்ல முடிவு செய்திருக்கிறார். ஆனால் அன்று கிறிஸ்துமஸ் தினம் என்பதால் முக்கியமான டாக்டர்கள் விடுமுறையில் இருப்பதால் அடுத்த நாளான டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று விஜயகாந்தை மருத்துவமனைக்கு அழைத்து வருமாறு மருத்துவமனையில் இருந்து பிரேமலதாவிடம் தெரிவித்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி விஜயகாந்தை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார் பிரேமலதா. அப்போது விஜயகாந்த் மூச்சு விடுவதில் மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. இருந்தும் பயப்பட தேவையில்லை, இரண்டு நாட்களில் சரியாகிவிடும், அதன் பின்பு டிஸ்சார்ஜ் செய்து வீட்டிற்கு அழைத்துச் செல்லலாம் என மருத்துவர்கள் பிரேமலதாவிடம் தெரிவித்துள்ளார்கள். ஒரு கட்டத்தில் மூச்சுவிட விஜயகாந்த் மிகுந்த சிரமப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு செயற்கை சுவாசம் பொருத்தப்பட்டு தீவிரமாக சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வரப்பட்டுள்ளது. விஜயகாந்த் இறப்பதற்கு முதல் நாள் இருபத்தி ஏழாம் தேதி இரவு முதலே விஜயகாந்தின் உடல்நிலையை மருத்துவர்கள் குழு தீவிரமாக கண்காணித்து வந்துள்ளது. இருபத்தி எட்டாம் தேதி காலை நான்கு மணிக்கெல்லாம் விஜயகாந்தின் கண்கள் அகன்று விரிய தொடங்கியிருக்கிறது. மேலும் விஜயகாந்த் மூச்சும் கர் கர் என்று வாங்கியதை தொடர்ந்து பிரேமலதாவிடம் விஜயகாந்த் இனிமேல் உயிர் பிழைப்பது கடினம், யாருக்கு சொல்லணுமோ சொல்லுங்க என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதை கேட்டதும் கதறி அழுதுள்ளார் பிரேமலதா. உடனே இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு தனது தம்பி சுதீஷை அலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நடந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார் பிரேமலதா. மேலும் மும்பையில் இருந்த தனது இரண்டு மகன்களிடமும் உடனே கிளம்பி வாங்கப்பா, அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கு என தெரிவித்து வர சொல்லியிருக்கிறார். கடைசி வரை கணவர் விஜயகாந்தை காப்பாற்ற பிரேமலதா எவ்வளவோ போராடியும் அதிகாலை ஆறு பத்து மணிக்கு விஜயகாந்த் உயிர் பிரிந்துள்ளது. இப்படி ஒரு மனைவியாக கேப்டன் உயிர் பிரியும் வரை அவருக்கு பக்க பலமாக இருந்து வந்த பிரேமலதா பற்றியும் கூட சிலர் நாக்கில் நரம்பு இல்லாமல் விமர்சனம் செய்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.